ஆ, தண்ணியா வழிக்காமா?
அண்ணா, ஒரு இளநீண்ணா. தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா?
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
KO Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு வரோம், இந்தியா கூட்டணி முந்நூறு இடங்களை தாண்டும், BJP இருநூறுக்குள்ள சுருக்கப்படும் அப்படின்னு. அதை உறுதிப்படுத்துற விதமா இப்போ கல் பல்வேறு மிகப்பெரிய நிறுவனங்கள் நடத்திய கருத்து கணிப்புகள் அந்த தரவுகளோட ஒத்து போறதை பார்க்க முடிகிறது. CSDS லோக்நிதி சர்வே வந்து ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்திட்டு இருக்க அந்த நேரத்துல இப்போ இன்னொரு மிகப்பெரிய ஹிந்தி நிறுவனம் நடத்தினது, இந்த வட மாநிலங்கள புகழ்பெற்ற நிறுவனம் அந்த டைனிக் பாஸ்கர், நீல்சன் டைனிக் பாஸ்கர் அப்படிங்கிற ஒரு நாளிதழ் நடத்திய மெகா கருத்து கணிப்பு, இந்தியா கூட்டணி இருநூ முன்னூத்தி இருபத்தாறு தொகுதிகளை உறுதியாக வென்றுவிடும், பாஜக நூத்தி தொண்ணூத்தி ஆறு இடங்கள் கிட்டக்க தான் வரும்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க தோழர்?
இல்ல, இது இந்த கருத்து கணிப்பு வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றா பார்க்கணும் தோழர். ஏன்னா ஹிந்தி ஹார்ட்லேண்ட்ல வந்து அதிக வாசிப்பாளர்கள் வந்து இந்த டைனிக் பாஸ்கர் நியூஸ் பேப்பரை தான் படிக்கிறாங்க. ஏன்னா இது ஒரு ஹிந்தி பேப்பர், அது ஆக்சுவலா ஹிந்தியில வரும்.
ம்.
ஸோ அவங்களுக்கு ரொம்ப எளிய நடையில புரியும், ஒரு பாமரனுக்கும் புரியுற அளவுக்கு தான் நியூஸ் வந்து அதுல இருக்கும். ஸோ அத்தகைய ஒரு நியூஸ் சேனல்ல, ஒரு நியூஸ் பேப்பர்ல இந்த சர்வே வந்தது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். அது பாஜகவுக்கு ஒரு பெரிய செட்பேக். சைக்கலாஜிக்கலாவே வந்து அது அவங்களுடைய இன்னும் மன தைரியத்தையும் வந்து உலுக்கி பாக்குற அளவுக்கு தான் இப்ப அது இதெல்லாம் இருக்கும் தோழர். ஏன்னா இந்த இப்ப இந்த இப்ப நம்ம ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா தினத்தந்தின்னு ஒரு நியூஸ் இருக்கு பாத்தீங்கன்னா, அதுல வந்து சினிமா ரிலேட்டடான அதிக நியூஸ் இருக்கும், அரசியல் ரிலேட்டடா கொஞ்சமா இருக்கும்.
ம். ஆமா.
அது ஒரு நல்ல கான்செப்ட். ஏன்னா மக்கள் வந்து சினிமா செய்திகளை நிறைய தேடி படிப்பாங்க. ஆனா அந்த தந்தியில வர நியூஸை வந்து சாதாரண எளிய மக்கள், டீ கடையில இருக்கிற நபர்கள்லாம் வந்து ஈஸியா வந்து தந்தியில இருக்கிற நியூஸ் தான் வந்து படிப்பாங்க.
ம், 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 ம். ம்.
அதுக்காக தந்தி நியூஸ் தான் வந்து பெஸ்ட்னு நான் சொல்ல விரும்பல. ஆனா அதிக வியூவர்ஷிப் இருக்கிறத நம்ம வந்து அது அந்த தளத்தையும் நம்ம வந்து பயன்படுத்தணும் இல்லைங்களா? அது போல டைனிக் பாஸ்கர் வந்து one of the largest viewership, அதாவது கன்சியூமர்ஸ் அந்த அளவுக்கு இருக்காங்க அதுக்கு.
ஆமா. ம், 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 ம்.
அதுல இந்த சர்வே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் தோழர். ஏன்னா நம்ம வந்து ஒரு மாசமா சொல்லிக்கிட்டு வரோம், இந்த தேர்தல் களம் என்னைக்கு நம்ம வந்து அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சோமோ சோசியல் மீடியால மக்களுடைய ஆதரவு எப்படி இருக்கு எதிர்கட்சிகளுக்கு, BJP எதிர்த்து எப்படி குரல், எதிர்ப்பு குரல் எப்படி இருக்கு, அண்ட் ஆல்சோ கிரவுண்ட் ரியாலிட்டி, இந்த பாஜகவுடைய பத்து வருஷம் ஆட்சிக்காக மக்கள் என்ன ஃபீல் பண்றாங்க, அதை எதிர்த்து எப்படி அவங்க பேசுறாங்கன்றதை வச்சுதான் நம்ம வந்து BJP இருநூறு இடத்திற்கும் குறைவாக வரும் எல்லா கருத்து அதே போலதான் இருக்கு.
ம்.
இந்த டைனிக் பாஸ்கருடைய இந்த நீல்சன் டைனிக் பாஸ்கருடைய கருத்து கணிப்பு வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி இருபத்தி ஆறு இடத்தை வந்து கொடுத்திருக்கு தோழர் congress, அதாவது இந்தியா கூட்டணிக்கு.
ம், ம், ம். இந்தியா கூட்டணி.
BJP க்கு நூத்தி தொண்ணூத்தி நாலு இடம் கொடுத்திருக்காங்க. மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு இரு மற்ற இதர கட்சிகளுக்கு இருபத்தி மூன்று இடங்கள் சொல்லியிருக்காங்க. சோ முன்னூத்தி இருபத்தி ஆறு என்பது way way ahead of the magic number. இருநூத்தி அறுபத்தி அஞ்சு இருநூத்தி எழுபத்தி அஞ்சு இருக்கணும், அதுக்கு மேல வந்து எம்பி சீட்ஸ் இருக்கணும்.
ஆமா. இரண்டு.
ஆனா முன்னூத்தி இருபத்தி ஆறுங்கிறது ரொம்ப சாலிடான ஒரு கவர்மெண்ட். சோ எந்த சவுண்டும் இருக்காது. அஞ்சு வருஷம் ஒரு நீட்டான ஒரு இந்தியா கூட்டணியை தான் வந்து ஆட்சி தான் வந்து நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில இந்த சர்வே ரொம்ப முக்கியம். காரணம் நான் ஆல்ரெடி சொன்னது போல அதிக ஹிந்தி வியூவர்ஷிப் இருக்கிற ஒரு நியூஸ் நியூஸ் இது.
ம்.
அண்ட் இதற்கு வந்து ஒரு முன்பகை இருக்கு. முன்பகைன்னா இந்த நியூஸ் சேனல்லையும் BJP வந்து விட்டு வைக்கல.
ஓகே. ம்.
ரெண்டாயிரத்தி என்னுடைய நினைவு சரியாக இருக்குமே ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இதே இதே போல ஒரு சம்மர் டைம்ல தான் அப்போ டைனிக் பாஸ்கர் ஆபீஸ்ல வந்து ஐடி ரைட்ஸ் போனாங்க தோழர்.
ம். ம். <laughs>
அதாவது பாருங்க, அந்த மூன்று படை முப்படை சொல்லுவாங்க, இடி, சிபிஐ, ஐடி.
ஐ ஐடி.
அதுல ஒரு படையான ஐடி ஐடி வந்து ரைடு போயிருக்காங்க தைனிக் பாஸ்கர் ஆபீஸ்க்கு. அதுல வந்து அவங்க நிறைய வந்து அரசாங்கத்தை வந்து நிறைய விஷயங்களை வந்து அவங்க கொண்டு போய் சேர்க்கிறாங்க.
ம்.
காரணம் வந்து அப்போ யூபி எலெக்ஷனுக்கு முன்கூட்டியே வந்து இந்த விஷயம் நடக்குது தோழர்.
ம்.
யூபி எலெக்ஷன் நடக்கறதுக்கு அந்த யூபி எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து தைனிக் தைனிக் பாஸ்கர் வந்து அங்க இருக்கிற நிறைய விஷயங்களை வந்து கொண்டு வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அந்த கொரோனா டெத் விஷயங்களை கவர் பண்றாங்க.
ம்.
அப்புறம் அந்த ஆக்சிஜன் இல்லாத இறந்து போற அந்த விஷயங்கள் எல்லாம் பா அதெல்லாம் கவர் பண்றாங்க.
ம்.
இதெல்லாம் பார்த்துக்கிட்டே வந்து கரெக்டா எலெக்ஷனுக்கு முன்னாடியே வந்து இது ஒரு குட் கவர்னன்ஸே கிடையாது, இது ஒரு வந்து இந்து ராஷ்டிரத்தை நோக்கி போகுதுன்ற மாதிரி அவன் வந்து எழுதின உடனே தைனிக் பாஸ்கரை வந்து அவங்க டார்கெட் பண்றாங்க. தைனிக் பாஸ்கர்ல நிறைய குப்பை செய்திகளும் வரும், அப்பப்போ வரும்.
ம்.
ஆனா அவன் வந்து அவனோட வியூவர்ஸ்க்கு வந்து ஓரளவுக்கு உண்மையா தான் இருந்திருக்கான். அந்த நேயர்களுக்கு வந்து கரெக்டான செய்தியை கொடுக்கணும்னு அவனோட முனைப்பு நமக்கு தெரியுது.
ம்.
இப்போ அந்த அத்தகைய ஒரு நியூஸ் சேனல்ல இந்த சர்வே வந்தது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். கண்டிப்பா பாஜக தரப்பு வந்து இதை இதை பார்த்து கொஞ்சம் நடுநடுங்கி தான் போயிருப்பாங்க. ஸோ இது மாதிரி சர்வே சர்வேக்கள் நிறைய வரணும் தோழர்.
ம்.
ஆல்சோ இது வந்து நமக்கு வந்து ஒரு பர்சனலா ஒரு பூஸ்ட். நம்ம வந்து ரொம்ப சரியா தான் நம்மளோட வேலையை பாக்குறோம், நம்மளுடைய கணிப்பும் ஓரளவுக்கு வந்து பொது நீரோட்டத்தோட தான் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு பர்சனலா நமக்கு வந்து ஒரு பூஸ்ட் தோழர்.
ஆமா.
இதுல
நம்ம பல்வேறு காலகட்டமா மாநில வாரியாகவே எப்படி யாருக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் பேசியிருக்கிறோம். இப்ப அதனோட ஒட்டி போற மாதிரி தான் இந்த சர்வேயும் சொல்லுது. முன்னூத்தி இருபத்தாறு அப்படிங்கிறது ஹியூஜ் நம்பர். அதுவும் குறிப்பா வட மாநிலத்துல எடுக்கப்பட்ட சர்வே இது.
மற்ற பத்திரிகைகள் இல்லாம வட மாநிலங்கள் எடுக்கப்பட்ட இது.
ஆமா, ஆமா, ஆமா.
அதை தாண்டி இதுக்கு முதல் நாள் நேத்து பாத்தீங்கன்னா, நேத்துக்கு முதல் நாள் வந்து இந்த C S D S Lokniti survey வருது. அதுல வந்து போல் பேசிஸ்ல சர்வே கொடுக்கலனாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் மனநிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெள்ள தெளிவா சொல்லியிருந்தாங்க. அந்த கருத்து அடிப்படையில பாக்குறப்ப BJP அவ்வளவுதான், இதுக்கப்புறம் அரசியல் செய்யறதுக்கு வாய்ப்பு இல்ல, ஹிந்துத்துவா அப்படிங்கிறதுல வந்து மக்கள்கிட்ட போனா அடிதான் வாங்குவாங்கன்ற லெவலுக்கு அதுல மக்கள் சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட எழுவத்தொன்பது சதவிகித மக்கள் இது இந்து நாடு கிடையாது, இது இந்து ராஷ்டிரம்லாம் கிடையாது, இது அனைவருக்குமான நாடு அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. இதை தான் தொடர்ந்து rahul gandhi அவர்கள் சொல்லிக்கிட்டு வராரு. அதை எப்படி பாக்குறீங்க தோழர்?
இல்ல உண்மையாவே அதெல்லாம் சொல்லும் போது எனக்கு உண்மையா கூஸ் பம்ப்ஸா இருக்கு தோழர். சீரியஸா சொல்றேன். ஆஹ் எழுபத்தி ஒன்பது சதவீத மக்கள் வந்து இது இந்து நாடு இல்ல அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா. இது ரியலி வந்து கூஸ் பம்ப்ஸ் தான் எனக்கு.
ம்.
அந்த சர்வே வந்து அது எப்படி எடுத்தாங்க அதெல்லாம். ஆனா அந்த விஷயத்தை கேட்கும் போது அதோட எனக்கு அதை அப்படிதான் நான் அதை விவரிக்கிறேன். ஏன்னா கான்ஸ்டிடியூஷன்ல நம்ம தெளிவா சொல்லியிருக்கோம், India is a secular country அப்படின்னு சொல்லி.
ம்.
அது வந்து கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் மூலமா நம்ம கொண்டு வந்தோம். ஏன்னா ஆஹ் ஐயா அம்பேத்கர் அவர்களே வந்து ஆஹ் எப்படி இது செக்குலர்னு சொல்றீங்க, நம்ம செக்குலர் இல்லையே அப்படின்னு வந்து ஒரு முரண்பாடு இருந்தது அவர்கிட்ட. ஆனா இதை செய்யாம விட்டா இவனுக்கு எந்த அளவுக்கும் பண்ணிடுவாங்க அப்படின்னு இந்திரா காந்தி அவர்கள் உணர்ந்து அந்த செக்குலரிசம்ங்கிற ஒரு கான்செப்டை வந்து ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல வந்து கொண்டு வராங்க.
ம், ம்.
அப்படி இருக்கும்போது எழுபத்தி ஒன்பது சதவீதம் மக்கள் இந்த காலகட்டத்துல பத்து வருஷ கோர பாசிச ஆட்சிகள் இந்த காலகட்டத்துல சொல்வதை வந்து வரவேற்கிறோம்.
ம்.
இது போல பல சர்வேக்கள் வரணும். மக்கள் கிட்ட போய் அவங்க வந்து மக்களுடைய மூடை வந்து ப்ரெடிக்ட் பண்றதும், எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல அது எந்த அளவுக்கு வந்து ஒர்க் ஆகும்னு அவங்க கொடுக்குற சர்வேஸ்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு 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 நேரட்டிவ் செட் பண்ணும் தோழர். ஏன்னா எலெக்ஷனுக்கு வந்து நேரட்டிவ் பாலிடிக்ஸ் ரொம்ப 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 முக்கியம்.
ம்.
அதற்கு சிறந்த உதாரணம் ரெண்டாயிரத்தி பதினாலு நேரட்டிவ்லேயே வின் பண்ணாங்க BJP.
கண்டிப்பா. ம், ம், ம்.
அன்னைக்கு congress வந்து தேர்தல் களத்திற்கு வருவதற்கு முன்ன முன்பதாகவே வந்து அவங்க வந்து வீழ்த்தப்பட்டிருந்தாங்க. அவங்க எலெக்ஷன் கேண்டிடேட் ஃபைல் பண்றது முன்னாடியே அவங்க தோத்துறோம்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
அப்படிதான் இருந்தது களம் அன்னைக்கு. இத்தனைக்கும் வந்து பாத்தீங்கன்னா two thousand nine to fourteen one of the golden era of Indian governance governance ஆஸ்பெக்ட்ல two thousand nine to ஃபோர்டீன்ல தான் அவ்வளவு சிறப்பு திட்டங்கள், அவ்வளவு சிறப்பான விஷயங்கள்லாம் இந்தியாவுக்கு கொண்டு வந்தார்கள்.
ம்.
பட் அந்த டூ தௌசண்ட் தேர்ட்டீன் ஃபோர்டீன்லயே வந்து பாத்தீங்கன்னா இதை டீபாப்புலர் ஆக்க ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு ரொம்ப சிறப்பான பல விஷயங்களை பண்ணாங்க.
ம்.
அது மக்களுக்கு சிறப்பான கிடையாது. ஆர்எஸ்எஸ் வந்து BJP ஆட்சி கொண்டு வருவதற்கு அங்க இருக்கிற அதிகார மையத்துல எந்த அளவுக்கு ஊடுருவி ஊழல் லஞ்சம் தான் இந்தியாவுல மிகப்பெரிய பிரச்சனைங்கிற மாதிரி ஒரு சித்திரத்தை வந்து கட்டமைத்து அதன் வழியாக வந்து ஆட்சிக்குள்ள வந்தாங்க. அவங்களும் பல வளர்ச்சி விஷயங்களை நான் வந்து ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன், எல்லா அக்கௌண்ட்டுக்கும் கருப்பு பணத்தை கொண்டு வரோன்ற வளர்ச்சிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து, ஆனா கடைசியா வந்தது என்ன? ஒரு இந்துத்துவா கவர்மெண்ட். நீங்க வளர்ச்சிக்கான கவர்மெண்ட்னு சொல்லி மக்களை வந்து மக்களோட வாக்குகளை வந்து பெற்று பெற்றுக்கொண்டு நீங்க செஞ்சது எல்லாமே இந்துத்துவ கவர்மெண்ட், கார்பரேட்டுக்கான கவர்மெண்ட்.
ம்.
இப்போ நீங்க டிமானிட்டைசேஷன்ல நீங்க பாருங்க, எந்த கார்பரேட் காரனும் வந்து லைன்ல நிக்கல.
ம்.
ஜிஎஸ்டி மூலமா எந்த கார்பரேட் காரனும் பாதிக்கப்படல.
ஆமா.
மாநிலங்களும் சிறு குறு தொழில்களும் மாநில அரசுகளும் அதை சார்ந்து இருக்கும் நபர்களும் தான் வந்து பாதிப்புக்குள்ளானாங்க. டாடா நிறுவனமோ அம்பானியோ அதானியோ ம், ஜிண்டலோ இவங்கெல்லாம் யாரும் பாதிக்கப்படல.
ம். ம்.
வேதாந்தாவோ பாதிக்கப்படல.
கொரோனாவிலையும் பாதிக்கப்படல. இன்ஃபேக்ட் கொரோனாவே வந்து வெளிநாட்டுக்காரங்க தான் இந்தியாவுக்குள்ள வந்து பரப்பி விடு, அதாவது பெரும் பணக்காரர்கள் வெளிநாட்டுக்கு வெளியே போயிருப்பாங்க இல்லையா, அவங்க தான் இந்தியாவுக்குள்ளேயே நோயை கொண்டு வந்தாங்கன்றதும் நம்ம பே-
ஆமா. இந்த நாட்டுல இருந்த ஏழை மக்களுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. இந்த நாட்டுல இருந்த ஏழை மக்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லையே.
ம்.
இவங்க இங்கதானே இருந்தாங்க. சோ அது வந்து காலாவதி தோ- தோழர், நீங்க சொன்னது போல இந்துத்துவா என்பது வந்து ஒரு காலாவதியான ஒரு விஷயம்.
ம்.
அது அதோட எக்ஸ்பைரி டேட்டை நோக்கி பயணிச்சிட்டு இருக்கு.
ம்.
அவ்வளவுதான். இன்னும் ஒரு டேஸ் ஆர் கவுண்டட். இப்போ பதாஞ்சலிக்குன்னு ஒரு சூடு போட்டாங்கல்ல, you will be ரிப்டுன்னு.
ம்.
இப்போ மக்கள் வந்து அதை தான் சொல்ல போறாங்க. அது வந்து நீதிமன்றத்துல அவங்களுக்கு இருந்த அந்த லிமிடேஷன்ஸ்ல அவங்க சொல்லியிருக்காங்க.
ம்.
மக்களுக்கான லிமிடேஷன்ஸ் தேர்தல் களம். அதுல மக்கள் வந்து பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இவங்க ரெண்டு மாசம் வச்சிருக்காங்கல்ல, ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் you will be ripped off அப்படின்னு சொல்லதான் போறாங்க.
ம். ம்.
ஏன்னா எந்த ஒரு ச- தத்துவமோ சித்தாந்தமோ மக்களுடைய பெனிஃபிஷியரி, மக்களுடைய பெனிஃபிட்டுக்காக இருக்கணும், மக்களுக்கு பயனளிக்கணும், மக்களுடைய வாழ்வாதாரத்துக்காக தான் இருக்கணும்.
கண்டிப்பா.
அது இல்லாம தனிநபருக்காகவோ கார்பரேட்டுகளுக்காகவோ இல்ல ஒரு குறிப்பிட்ட அமைப்பினர்களுக்காகவோ அது செயல்பட்டால் அந்த தத்துவம் ரொம்ப நாள் நிலைக்காது. அதுதான் rahul gandhi அழகா சொல்றாரு. அஹ் இந்த நாடு வந்து வேற்றுமைகளை வந்து ரொம்ப மியூச்சுவலா ஏத்துக்கொண்ட ஒரு நாடு, வேற்றுமைகளை கொண்டாடும் ஒரு நாடு இது, இது எப்பவுமே உங்க பக்கம் இருந்துராது அப்படின்னு பல முறை ஒரு பார்லிமெண்ட்ல சொல்லும் போது நமக்கு அப்ப அர்த்தம் புரியல தோழர். அப்போ புரியல, இப்ப புரியுது.
<laughs> இப்போ இந்த தேர்தல்ல இந்த CSDS சர்வே படியே பாத்தீங்கன்னா இந்த தேர்தல்ல இரண்டு முக்கியமான விஷயங்கள் முக்கியமான ரோல் வந்து பிளே பண்ண போகுது அப்படின்னு பார்க்க முடியுது. அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா வேலையின்மை, இன்னொன்னு விலைவாசி உயர்வு. ஐம்பது சதவீத மக்கள் நாங்க இதன் அடிப்படையில தான் ஓட்டு போட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாஜக வாங்கின அதிகபட்ச வாக்கே வந்து முப்பத்தி ஏழு புள்ளி நாலு தான். இப்போ இவங்க ஐம்பது சதவிகித மக்கள், அதுவும் குறிப்பா இளைஞர்கள் பாத்தீங்கன்னா அப்படி செம்ம கோபத்துல இருக்கிறாங்க இந்த பாஜக மேல. தெள்ள தெளிவா சமூக வலைதளங்கள்ல வரக்கூடிய கமெண்ட்ஸ்லயே நம்மளால பார்க்க முடியுது. ஆயிரம் கமெண்ட் இருக்குன்னா எண்ணூறுல இருந்து தொள்ளாயிரம் கமெண்ட் மோடியை கழுவி ஊத்துற கமெண்டா தான் இருக்கு. இது இந்த இது அப்புறம் அந்த டைனிக் பாஸ்கருடைய க கருத்து கணிப்பு, அப்புறம் rahul gandhi அவர்கள் கொடுத்த congress கட்சி கொடுத்த வாக்குறுதிகள், இது எல்லாமே இப்ப வந்து பொலிட்டிக்கல் இந்த அந்த கிளைமேட்டையே வந்து இந்தியா கூட்டணிக்கு நேரா ஷிஃப்ட் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதுல உங்க பார்வை என்ன தோழர்?
இல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் தோழர். ஏன்னா நடக்கிற எல்லாமே ஆஹ் இந்த இந்தியா கூட்டணிக்கு சாதகமா தான் அமையுது. எதுவுமே இந்த கூட்டணிக்கு பாதகமா அமையல.
ம்.
முதல்ல இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு இருக்காதுன்னு சொன்னாங்க, அது வெற்றிகரமா அவங்க வந்து அமைச்சு காமிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சீட் ஷேரிங் எல்லாம் கஷ்டம்பான்னு சொன்னாங்க.
ம்.
இப்போ ஒவ்வொரு மாநிலமா சீட் ஷேரிங் வந்து ரொம்ப சிறப்பா செஞ்சு முடிச்சுட்டு வராங்க. அதே போல இவங்களால வந்து ஒன்றா பயணிக்க முடியாது, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கு.
ம்.
அது எப்படி இவர் வந்து விட்டு கொடு, congress எப்படி வந்து இறங்கி போகும்னு பார்த்தாங்க. அவன் சொல்லிட்டான், டேய் இந்தியாங்கிறது ஒரு சம சாதிய சமூகம் தான், கேஸ்ட் பேஸ்ட் சென்சஸ் எடுப்பேன், ஆமா நான் எடுத்து தீருவேன்னு சொல்லிட்டான். அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கு என்ன பிரச்சனை, ஆர்டிகல் த்ரீ செவன்டி காஷ்மீருக்கு பிரச்சனையா, அதையே நான் வந்து திரும்ப கொண்டு வருவேன். சிஏஏ பிரச்சனை அது வந்து கொண்டு வரது அசாம்ல, அசாம்ல அது சுத்தி இருக்கிற மாநிலங்களுக்கு பிரச்சனையா, நான் திருப்பி சிஏஏ வந்து நான் வந்து திரும்ப பெறுவேன். அதே போல நீட் எக்ஸாம் வந்து பிரச்சனையா தமிழ்நாட்டுக்கு, நீட் எக்ஸாமே நான் வந்து கேன்சல் பண்ணிடுவேன். இப்படி எல்லாத்தையுமே அகாமடேட்டிவ் பாலிடிக்ஸா பண்ணிட்டு ஒவ்வொரு அதே போல ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் ஒரு தேவை இருக்குல்ல, ஆஸ் அ கண்ட்ரியா நம்ம வந்து ப்ராக்ரஸ் ஆக வேண்டிய ஒரு நேரம்.
ம். ம்.
சோ நீங்க சொன்னது போல விலைவாசி வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தோழர். பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சிலிண்டர் வந்து நானூறு ரூபாய் வாங்கியிருக்கோம்னா இன்னைக்கு வந்து அது ஆயிரத்தி நூறு, அது அந்த அளவுக்கு போய் தேர்தலுக்காக இருநூறு ரூபாய் குறைச்சிருக்காங்க.
ம்.
சோ கண்டிப்பா வந்து விலைவாசி உயர்வு என்பது மக்களை வந்து அன்றாட பாதிக்கிற ஒரு விஷயம்.
ம். ம்.
வாக்கு வாக்கு செலுத்துவதற்கு ஒரு காரணம் இருக்கணும். ஒரு மதத்திற்காக வாக்கு செலுத்துபவன் வந்து சொற்ப அளவுலதான் இருப்பான். நீங்க சொன்னது போல BJP யோட உச்சபட்ச வாக்கு எண்ணிக்கை என்பது முப்பத்தி ஏழு புள்ளி நான்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல, which they consider as their best electoral turn around.
ம்.
ஆனா முப்பத்தி ஏழு புள்ளி நாலு நீங்க இங்க ஐம்பது சதவீத மக்கள் வந்து எந்த பர்ஃபார்மன்ஸ் பேசிஸ்ல தான் நாங்க வந்து வாக்கு செலுத்துவோம் போது அங்கேயே நீங்க தோத்துடுறீங்களே.
ம். ஆமா.
அந்த பிப்டி பர்சன்டேஜ் வந்து அவன் அந்த அந்த யுக்தி அவன் கையில எடுக்கிறான்னா பர்ஃபார்மன்ஸ் உங்ககிட்ட இல்ல. பத்து வருஷத்துல நீங்க உங்களால என்ன பண்ணான்னு சொல்ல முடியல. இன்ன வரைக்கும் இன்ன வரைக்கும் திணறிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போய் நக்கல் நையாண்டி தான் பண்ணிட்டு இருக்கீங்க. அங்க இருக்கிற மாநில தலைவர்களை பத்தியும் அவங்க குடும்பத்தை பத்தியும் தரக்குறைவா பேசுறதுதான் ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கீங்க.
ம். ம்.
இதுக்கிடையில தொடர் இந்த BJP காரங்க சந்தான பாரதியை மீண்டும் மீண்டும் ஒரு முறை சந்தான பாரதியை பேனர் அடிச்சு வச்சிருக்கானுங்க.
<laughs>
பாவங்க, அவர் அவர் ஆல்ரெடி ஒரு முறை காரி துப்புனாரு பாருங்க, என் போட்டோ போட்டு அமித்ஷான்னு வச்சிருக்காங்க, இதெல்லாம் ஒரு கட்சியான அவர் ஓப்பனாவே சொல்லிட்டாரு ஒரு முறை. அப்படி ஆஹ் நாடே சிரிக்குது இன்னைக்கு. இவங்க இவங்க இப்போ ஜிஎஸ்டி ரிலேட்டடா வந்து ஒரு பெண்மணி வந்து கேள்வி கேட்கறாங்க. தந்தை பெரியார் திராவிட கழகத்துல இருந்தோ இல்ல திராவிடர் விடுதலை கழகம், அவங்க வந்து திருப்பூர்ல வந்து கேள்வி கேட்கறாங்க, ஜிஎஸ்டி பத்தி நீங்க தப்பு தப்பா சொல்றீங்க, ஜிஎஸ்டி எல்லாம் ஒண்ணும் பெருசா நடக்கலன்னு சொன்ன உடனே அந்த பெண்ணோட கடைக்கு போய் ஆபாசமா பேசுறாங்க, அவங்கள தாக்குதல்ல முயற்சி செய்யறாங்க.
ம்.
சோ இது போன்ற ஹேட்ரட் BJP க்கு வந்து மக்கள் கிட்ட கிரவுண்ட்ல சுத்தமா ஆதரவே இல்லை.
ம்.
அப்படிங்கிற பட்சத்துல நிச்சயமா இது வந்து ஒரு மேசிவ் டவுன்ஃபால் ஆஃப் இந்துத்துவா அப்படிங்கிற அந்த ஒரு புள்ளி நோக்கி தான் நகர்ந்துட்டு இருக்கு. ஆப்போசிட் சைட்ல ஒரு ரொம்ப ரொம்ப லார்ஜ் ஸ்கேல்ல வந்து பீப்புள் வந்து congress க்கு வந்து ஒரு வாக்களிக்கிறதுக்கு வந்து நம்ம கண் கூட பார்க்க முடியுது. congress பத்தி பேசுவதும், ராகுல் காந்தியோட தலைமை பண்புகளை பத்தி பேசுவதும், அவர்கள் கொடுத்த அந்த நியாய பத்திரா விஷயங்களை குறித்து பொது ஊடகங்களையும் சோசியல் மீடியாலையும் மெயின் ஸ்ட்ரீம்லையும் விவாதம் வந்து தொடங்கி இருக்கு தோழர்.
ம்.
இது எல்லாமே வந்து டெஃபினெட்லி congress அண்ட் இந்தியா பிளாக்குக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான்.
ம்.
லாஸ்ட் பட் not least, இப்ப இந்த கோவையில மிகச் சரியான நேரத்துல rahul gandhi வந்து ஒரு சிறப்பான ஒரு பாலிடிக்ஸை வந்து கையில எடுத்திருக்காரு.
ம்.
சவுத்து தான் எங்களுக்கு வந்து வழிகாட்டுது, குறிப்பா தமிழ்நாடு தான் வழிகாட்டுதுன்னு அவர் சொன்னதையும் இளைஞர்கள் அப்படி என்ன இருக்கு தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா தமிழ்நாட்டுடைய நலத்திட்டங்கள் எல்லாம் இன்னைக்கு எடுத்து போட்டு சோசியல் மீடியால ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு is known for என்னென்ன பர்பஸ், அர்பனைசேஷன்ல இருக்கு, ஹெல்த் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல இருக்கு, அப்புறம் எஜுகேஷன்ல இருக்கு, கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோல இருக்கு, ரோட்வேஸ்ல இருக்கு, ரோட் டிரான்ஸ்போர்டேஷன்ல இருக்கு, எலக்ட்ரிசிட்டில இருக்கு, எல்லாமே இன்னைக்கு ஒவ்வொன்றும் டேட்டா டேட்டா மழை பொழிஞ்சிட்டு இருக்கு தோழர் சோசியல் மீடியால.
ம்.
ஸோ இது எல்லாமே வந்து ஒரு massive downfall of Hindutva and again resurgence of Congress அப்படின்றத அந்த டைரக்ஷன்ல தான் தோழர் போயிட்டு இருக்கு.
நிச்சயமா தோழர், தொடர்ந்து அதை குறித்து பேசலாம். நன்றி தோழர்.
தொடர்ந்து பேசுவோம் தோழர், நன்றி.
என்னப்பா, யாருக்கு ஓட்டு போகணும்னு டிசைட் பண்ணியாச்சா?
அதெல்லாம் இப்ப இல்ல, எப்போவோ டிசைட் பண்ணியாச்சு.
அப்படியா?
ஆமா, யாரு பெண்களுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கறாரோ அவருக்கு தான் என் ஓட்டு.
ப்ரையாரிட்டியா?
ஆமா, நம்ம செல்வி அக்கா கூட தோழி விடுதி திட்டத்துல குடுக்கற ஹாஸ்டல்ல தங்கி தான் இங்க வேலை பாக்குறாங்க. ரொம்பவே சேஃபா இருக்குன்னு சொல்றாங்க. கேரண்டி கேரண்டின்னு சொல்றவங்களுக்கு மத்தியில சொல்றதை செய்யறவர் தான் நம்ம முதல்வர். அப்ப
அப்ப யாருக்கு
அப்ப யாருக்கு ஓட்டு
யாருக்கு ஓட்டு
ஓட்டு போடுறோம்?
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 இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.